வணக்கம். kovai மாநகர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வட்டாரம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நரசிம்மநாயக்கன்பாளையம் மூத்த தலைவர் மோகன் அவர்களின் தலைமையில் நகர தலைவர் என் எம் ராஜேந்திரன், பாலாஜி, கோவிந்தராஜ், லட்சுமிபதி, சண்முகசுந்தரம், பால்ராஜ், சுப்பிரமணியம் ஆகியோர் முன்னிலையில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. சிறப்பாளராக காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாவட்ட தலைவரும் அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவருமான பி வி மணி கலந்து கொண்டு மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து பன்னீர்மடை பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோல கணுவாய் அரசு பள்ளி அருகே உள்ள காமராஜர் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் திமுக பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக், திமுக கட்சி நிர்வாகிகள் ரங்கநாயகி உட்பட பலரும் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலைகள் அணிவித்தனர். இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் சுரேஷ்குமார், வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பி டி மோகன்ராஜ், வட்டார நிர்வாகிகள் பார்த்திபன் தம்பி, சூர்யா வெள்ளியங்கிரி, அசோகன், வெங்கடேசன், பாலசுப்ரமணியம், ராஜ்மோகன், ராஜகோபால், சிவமூர்த்தி, சண்முகசுந்தரம், நடராஜன், ராமசாமி, சுப்பிரமணியன், வெள்ளிங்கிரி, கோபி, கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணசாமி, கந்தசாமி, பன்னீர்மடை கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாலசுப்ரமணியம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் M Rajendran, P M Sundarraj, Kovai Devaraj, Ponraj, Karthikeyan, Velusamy, Murugan, Gopal, Sasikumar, Kathirvel, Nagaraj, Sundarraj, Shanmugam, Kanuvai முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆறுமுகம், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பாபு, மனோகரன், ரவிச்சந்திரன், இளையராஜா, சின்ராஜ், ரவிக்குமார், வடமதுரை பண்ணாரி, ராமசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.